வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவால் விதிக்கப்பட்டிருந்த தீர்வை வரி சதவீதத்தை குறைக்க முடிந்தது மகிழ்ச்சி செய்தி அறிவித்து ஜனாதிபதி. தொப்பி அணிந்து தாடி வளர்த்தால் பயங்கரவாதி, மொட்டையடித்து தாடி எடுத்தால் அகிம்சைவாதி, இதுவே இந்த நாட்டின் நிலை. தெந்தை ஞானானந்த தேரர் காட்டம். வவுனியா சம்பவத்தில் காயமடைந்து 5 போலீசார் வைத்தியசாலையில் அனுமதி. இலங்கையில் விபத்துக்களால் ஏற்பட்ட விபரீதம் ஒரு வருடத்திற்கு 12,000 மரணங்கள். தேசிய இனங்களின் உரிமைகளை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம். குருக்கள்மடம் மனித புதைக்குழி வழக்கு சட்டமாதிபருக்கு நீதிமன்ற அழைப்பாணை. நாவற்குழியில் இராணுவத்தினரால் காணாமலாக்கப்பட்ட வழக்கு 30ஆம் திகதி தீர்ப்பு. அடுத்த 24 மணி நேரத்திற்கு கடலுக்கு செல்ல வேண்டாம், மீனவர்களுக்கு விடுக்கப்பட்டு அவசர எச்சரிக்கை. பயங்கரவாத இயக்கங்கள் தாக்குதலை நடத்தலாம், ஜனாதிபதியின் ஆலோசகர் எச்சரிக்கை.
அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளின் விளைவாக விதிக்கப்பட்டிருந்த தீர்வை வரி விகிதத்தை 44% 30% குறைக்க முடிந்துள்ளதாகவும் அந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்வதன் மூலம் மேலும் சலுகைகளை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அதன்போது இந்த நாட்டின் பொருளாதாரம், வர்த்தகம், வர்த்தக சமூகம் மற்றும் மக்களின் வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமான திருத்தங்களை மேற்கொள்வதே அரசாங்கத்தின் விருப்பமாகும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். அமெரிக்காவினால் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய தீர்வை வரி கொள்கை தொடர்பான கலந்துரையாடல்களின் முன்னேற்றம், தற்போதைய நிலைமை மற்றும் இந்த தீர்வை வரி கொள்கை செயல்படுத்துவதுடன் எதிர்கொள்ளும் பொருளாதார சவால்கள் தொடர்பில் ஏற்றுமதி கைத்தொழில் தொடர்பான அனைத்து தரப்பினருடனும் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை குறிப்பிட்டார். இந்த சவாலான நேரத்தில் அதன் நேர்மறையான அம்சங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி புதிய சந்தை அணுகுமுறைகளை அடையாளம் காண அரசாங்கம் மற்றும் தனியார் துறையும் இணைந்து செயற்படுவதன் அவசியம் மற்றும் ஏற்றுமதி பல்வகமைப்படுத்தலுக்கான வாய்ப்புகள் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டது.
தொப்பி அணிந்து தாடி வளர்த்தால் பயங்கரவாதி, மொட்டை அடித்து தாடியை எடுத்தால் அவர்கள் அகிம்சைவாதி. இதுவே இந்த நாட்டின் நிலைமையாக காணப்படுகிறது என சம உரிமை இயக்கத்தின் மத்திய குழு உறுப்பினர் தெந்தே ஞானானந்த தேரர் தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாத தடைச்சட்டத்தினை நீக்குமாறு கோரியும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட நீதி வழங்குமாறு வலியுறுத்தியும் மட்டக்களப்பில் இன்று கையெழுத்து மற்றும் துண்டு பிரசுர போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சம உரிமை இயக்கம் மற்றும் ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகியன இணைந்து மட்டக்களப்பில் இந்த போராட்டம் முன்னெடுத்தனர். மட்டக்களப்பு பிரதான பஸ் நிலையத்தில் சம உரிமை இயக்கத்தின் மத்திய குழு உறுப்பினர் தெந்தே ஞானானந்த தேரர் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஈரோஸ் ஜனநாயக முன்னணியின் தலைவர் ராஜேந்திரா, சம உரிமை இயக்கத்தின் செயற்பாட்டாளர் எஸ் கிருபாகரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்கவும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட நீதி வழங்கவும், அனைத்து இன மக்களின் உரிமையினை உறுதி செய்யும் சம உரிமையுடைய அரசியல் அமைப்பினை உருவாக்கு ஆகிய கோரிக்கைகளை அடங்கியதாக இந்த கையெழுத்து போராட்டம், துண்டு பிரசுர போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தேரர், பயங்கரவாத தடைச்சட்டத்தினை நீக்குமாறு கடந்த காலத்தில் பல வழிகளிலும் பல செயற்பாடுகளை முன்னெடுத்த அமைப்பு JVP ஆகும். ஆனால் இந்த பயங்கரவாத சட்டத்தினை பயன்படுத்தி இன்று 12 பேரை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசு கைது செய்துள்ளது. இந்த அரசாங்கமும் பழைய அரசுகளின் அடிப்பாதையிலேயே செல்கிறது. கடந்த தேர்தல் காலத்தில் ஜாலில் வைத்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களிடம் காணாமலாக்கப்பட்ட சம்பவத்திற்கு நீதியை பெற்றுத் தருவதற்கு நாங்களும் செயற்படுவோம் என்று கூறியவர்கள் இன்று வரையில் அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கவில்லை. பயங்கரவாத தடை பழைய சட்டத்தினை திருத்தப் போகின்றோம், நீக்கப் போகின்றோம் என்று கூறியவர்கள் இன்று புதிய பயங்கரவாத சட்டத்தினை கொண்டு வருகின்றார்கள். கடந்த காலத்தில் ரணில் கோட்டாபய ராஜபக்ஷவின் பாதையிலேயே இந்த அரசாங்கமும் செயல்படுகிறது. இதன் காரணமாக மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எதிரான குரல் கொடுக்க வேண்டும். பல்வேறு பிரச்சினைகளுக்கு தமிழ் மக்களுக்கு வழங்கப்படவில்லை. இவ்வாறான பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்படவில்லை என்றால் கோட்டாபயவுக்கு நடைபெற்றதை உங்களுக்கும் நடக்கும் என்றார்.
வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்றிரவு போலீசாருக்கும் பிரதேச மக்களுக்கும் இடையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளது.
சம்பவத்தின் போது பிரதேசத்தைச் சேர்ந்த சிலர் போலீஸ் அதிகாரிகளை தாக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உத்தரவை பின்பற்றாமல் வாகனத்தை செலுத்திய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை கைது செய்ய முயன்றபோது ஏற்பட்ட சம்பவத்தில் அந்த நபர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மதுபோதையில் வாகனம் செலுத்தும் சாரதிகளை கைது செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டம் நடத்தி இந்த சம்பவத்தை உருவாக்கி தங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் பிரதேச மக்களால் தாக்கப்பட்டு 5 போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
நாட்டில் வருடம் ஒன்றுக்கு சுமார் 12,000 பேர் விபத்துகளினால் உயிரிழப்பதாக சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் விபத்து தடுப்பு மற்றும் முகாமைத்துவ பிரிவின் தலைவர் வைத்தியர் சமித சிறிதுங்க தெரிவித்துள்ளார்.
விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் தேசிய விபத்து தடுப்பு வாரம் கடந்த 7ஆம் தேதியிலிருந்து நேற்று வரை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக சுகாதார அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் குறித்த தகவலை வெளியிட்டார்.
அனைத்து தேசிய இனங்களுக்கும் உரிமைகளை உறுதி செய்யுமாறு கோரி சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் கையெழுத்து போராட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றது.
வவுனியா இலுப்பையடி பகுதியில் இன்று காலை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கி காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி வழங்கு, சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவோம் போன்ற கருத்துக்களை முன்வைத்தனர். குறித்த போராட்டத்தில் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் கலந்து கொண்டு தமது ஆதரவினை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களை மையப்படுத்தியும்
பஸ் பஸ்.
மலைய மக்கள் தமிழ் மொழி பேசக்கூடிய மலைய மக்களை மையப்படுத்தியும் மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொடூரமான அடக்குமுறையில் 3000க்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்ட ஒரு வரலாற்று சூழலிலே இந்த கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
கிண்ணியா நகரசபையின் மீன் சந்தை வருமானம் தனிப்பட்டவர்களினால் அபகரிப்பு செய்யப்பட்டுள்ளதாக கிண்ணியா நகரசபையின் தவிசாளர் MM மக்தி தெரிவித்துள்ளார். கிண்ணியா நகரசபையில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எவ்வாறாயினும் இந்த நகரசபைக்கு கிடைக்க வேண்டிய அந்த அனைத்து நிதிகளும் எந்த ஒரு தனிப்பட்ட நபருடைய கணக்கிற்கோ கைகளுக்கோ செல்ல வேண்டிய எந்த ஏற்பாடும் இல்லை. ஆனால் இந்த நிதியை பெறுவதற்காக இந்த நகரசபை என்ன சட்டமூலத்தின் மூலம் என்ன அதிகாரத்தை பயன்படுத்தி அதனை பெற முடியுமோ அந்த அனைத்து நடவடிக்கைகளையும் நான் அதிகாரம் அளிக்கப்பட்டவன் என்கின்ற அடிப்படையிலே என்னுடைய இந்த நகரசபையிலே தேர்வு செய்யப்பட்ட அனைத்து கௌரவ பிரதி தவிசாளர் உறுப்பினர்கள் அனைவருடைய ஆலோசனைகளுக்கு அமையவும், அதே போன்று நாங்கள் உருவாக்கி இருக்கின்ற எங்களுக்கான ஆலோசனை வழங்குகின்ற குழு ஊடாகவும் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய நான் இந்த நகரசபைக்கு சேர வேண்டிய அந்த பணத்தை, அறவீட்டை, வரிகளை பெறுவதற்கு நாங்கள் சகல முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். எதிர்வருகின்ற வாரங்களில் அதற்கான சட்ட ஏற்பாடுகளை சட்ட அங்கீகாரத்துடன் செய்து அந்த நிதியை பெற வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கின்றோம். இந்த செய்தியை நாங்கள் இந்த பிரதேச மக்களுக்கும் இந்த எங்களுடைய உள்ளூராட்சி நிறுவனம் தொடர்பான அனைத்து நிறுவன தலைவர்கள், மேலதிகாரிகள் அனைவருக்கும் தெரியப்படுத்துவதோடு இவற்றை நாங்கள் மீள எங்களுக்கு உரித்தாக்கி அந்த வருமானங்களை பெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். இல்லாத போது இது ஒரு பிழையான ஒரு அணுகுமுறையை எதிர்காலத்திலும் உருவாக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்கின்றது. ஆகவே நகரசபையினுடைய அதிகாரம் என்றால் என்ன என்பதை இந்த பிரதேசத்திற்கு நாங்கள் காட்டுவதன் மூலம் அந்த எங்களுக்கு அந்த வருமானத்தை இல்லாமல் செய்கின்ற அவர்களுக்கு எதிராக எடுக்கின்ற நடவடிக்கையின் மூலம் நாங்கள் இதனை வெற்றி பெற்று மீண்டும் இந்த நகரசபையை ஒரு பலமான ஒரு சபையாக வைத்திருந்து எங்களுடைய எதிர்கால வேலை திட்டங்களை செய்வதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம். அதற்கு
இலங்கைக்கான புதிய அமெரிக்க தூதராக எரக் மேஜரை நியமிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பரிந்துரை செய்துள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
இந்த நிலையில் எரிக் மேயரின் பெயரை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பரிந்துரை செய்து அமெரிக்க செனட் சபைக்கு உறுதிப்படுத்தலுக்காக சமர்ப்பித்துள்ளார். கலிபோர்னியாவை சேர்ந்த எரிக் மேயர் சிரேஷ்ட ராஜதந்திர சேவையில் கடமையாற்றும் ஒரு தொழில்சார் அதிகாரி ஆவார். தற்போது எரிக் மேயர் தெற்காசிய மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் சிரேஷ்ட பணியக அதிகாரியாக செயல்படுகின்றார். அத்துடன் Afghanistan, Bangladesh, Bhutan, India, Kazakhstan, Kyrgyzstan, மாலைத்தீவு, நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை, தஜிகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் மற்றும் உஸ்பெகிஸ்தான் உள்ளிட்ட தெற்கு மற்றும் மத்திய ஆசிய நாடுகளில் அமெரிக்க அரசின் கொள்கை முன்னுரிமைகளை ஒருங்கிணைக்கும் பணிகளை முன்னெடுத்து வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கடந்த ஜூன் மாதத்தில் வெளிநாட்டு பணியாளர்களால் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பணத்தினூடாக 635.7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கிடைத்துள்ளன.
இது 2024ஆம் ஆண்டு ஜூனில் பெறப்பட்டு 519.6 மில்லியன் அமெரிக்க டாலருடன் ஒப்பிடும்போது 22% அதிகரிப்பாகும் என்று மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் 2025ஆம் ஆண்டு மே மாதத்தில் கிடைத்த 641.7 மில்லியன் அமெரிக்க டாலருடன் ஒப்பிடும்போது அனுப்பப்பட்ட தொகையானது சற்று குறைந்துள்ளதாகவும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
கிளிநொச்சி மாவட்ட சதுரங்க சங்கத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி மாவட்ட சதுரங்க போட்டி கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் இன்று ஆரம்பமாகியுள்ளது.
குறித்த போட்டி நாளையும் நடைபெறவுள்ளது. இதன்போது 7, 9, 11, 12, 15, 17 வயது பாடசாலை மாணவர்களுக்கும் 17 வயதுக்கு மேற்பட்டோருக்கான திறந்த போட்டியும் நடைபெறுகின்றது. முதல் நாள் நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட சதுரங்க சங்க தலைவர் தலைமையில் ஆரம்பமாகியது.
அடுத்த 24 மணி நேரத்துக்கு மீனவர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது.
புத்தளம் முதல் கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்கரையில் காற்றின் வேகம் அதிகரித்திருக்கும் நிலையில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மீனவர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த கடற்பகுதிகளில் காற்றின் வேகமானது மணிக்கு 65 கிலோமீட்டராக அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அப்பகுதியின் பகுதிகளில் கடல் அலை வேகம் 2.5 முதல் 3 மீட்டர் வரை அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே அடுத்த 24 மணி நேரத்திற்கு குறித்த கடற்பகுதிகளில் படகு பயணங்களை செய்ய வேண்டாம் எனவும் கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது போன்ற பயங்கரவாத இயக்கங்கள் நேபாளம் வழியாக இந்தியாவில் ஊடுருவி தாக்குதலை நடத்தலாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நேபாள நாட்டு ஜனாதிபதியின் ஆலோசகர் சுனில் பகதூர் தாபா இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இந்தியாவில் இருப்பது போன்றே பயங்கரவாத பிரச்சினைகள் நேபாளத்திலும் எதிரொலிக்கின்றன. பிராந்தியத்தின் அமைதி ஸ்திரத்தன்மைக்கு அவை அச்சுறுத்தலாக அமைந்துள்ளன என்று சுனில் பகதூர் தாபா குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது போன்ற பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாத இயக்கங்கள் நேபாளம் வழியாக இந்தியாவை தாக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.